pakistan ல உள்ள பயங்கரவாதிகளுக்கும் நம்ம ஊர்ல, நம்ம ஊர்னா இந்தியா பூரா நம்ம ஊர்ல இருக்கிற சங்கிகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ் சொல்லுங்க பாப்போம். ரொம்ப யோசிக்காதீங்க, ரெண்டுக்கும் பெருசா எதுவும் டிஃபரன்ஸ் இல்ல, ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். இந்த கருப்பா பயங்கரமா இருக்கும், இது பயங்கர கருப்பா இருக்கும்பாங்க இல்ல, அந்த கதை தான். அங்க இருக்கிற அந்த பயங்கரவாதிய தீவிரவாதி எல்லாம் இங்க இருக்கிறவங்கள போட்டு தள்ளணும்னு நினைக்கிறாங்க. இங்க இருக்கிற சங்கிகள்லாம் அங்க pakistan ல இருக்கிறவங்கள போட்டு தள்ளணும். அவங்க போட்டு தள்ளணும்னு நினைக்கிற ஆள் யார் தெரியுமா? உங்களையும் என்னைய மாதிரி சாதாரணமா இதுக்கெல்லாம் எதுவுமே சம்பந்தம் இல்லாத ஆட்கள். அதாவது தீவிரவாத ஒழியணுன்றதுல எல்லாரும் தீவிரமா இருக்கா, அதுல எல்லாரும் ஒற்றுமையா இருக்கா. ஆனா இவங்க அதை எப்படி கிளப்பி விட்டுறாங்கன்னா, அந்த ஊர்லயும் சரி இந்த ஊர்லயும் சரி pakistan ஐ போற்றணும் அப்படின்னு நம்ம ஊர்லயும் pakistan ல இருக்கிறவங்கள்ட்ட அங்க உள்ள ஒரு இவர் மத குரு ஒருத்தர் வந்து கேட்டிருக்காப்புல, இப்ப இல்ல, இது வந்து மார்ச் மாசமே நடந்தது. மதகுரு ஒருத்தர் கேட்டிருக்காரு, நாம இந்தியா கூட போட்டு விட்டோம்னா உங்களுக்கு எல்லாம் ஓகேயா, pakistan உக்கு எவ்வளவு பேர் சப்போர்ட் அனுப்பின்றப்ப ஒரு பய கை தூக்கல. ஒரு மதகுரு ஒரு பய, அவங்க நல்ல தெளிவா இருக்கிறாங்க. ஆனா இங்க சில பேர் தெளிவா இருக்கிறவங்களை குழப்பறதுக்காக சில வேலைகள் பார்ப்பாங்க. அதான் மீடியா. உண்மையிலேயே அந்த வேலையை பார்த்த ஒரு மீடியா ஒரு பதினாலு வயசு பையன்கிட்ட மாட்டிக்கிட்டு மான கேடா அவன் திருப்பி செருப்பால அடிக்காத குறை. அவன் என்ன சொல்றான், கடைசியில ஒரு வார்த்தை சொல்லிட்டான், வியாபாரம் இந்த மாதிரி பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ வேற ஏதாச்சும் பொழப்பு பொழைக்கலாம். ஒரு பதினாலு வயசு பையன் ஒரு முப்பது வயசு ரிப்போர்ட்டர் விட்டான். அவன் திரும்ப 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 எவ்வளவோ அவனை வந்து போட்டு பாக்குறான். அவன் எவ்வளவு போட்டு பார்த்தாலும் இவன் அசராம அவன் சொன்ன பாயிண்ட்ல அங்கனக்குள்ளேயே பதினாலு வயசு பையன் தோத்து போய் மான கேட போயிட்டா சார். கடைசியில அவன் ஒரு கேள்வி கேட்டான் பத்திரிகைக்காரன் அந்த பயல்கிட்ட பார்த்து, ஏண்டா இவ்வளவு வெறி பிடிச்சி திரியிறியே, அதாவது pakistan உக்கு ஆதரவா இருக்கியே, அவன் ஏன் அந்த வார்த்தையை சொன்னான்றதே அப்புறமா சொல்ற, உனக்கு இதெல்லாம் யாரா சொல்லி கொடுத்தான்னா, உன்னைய மாதிரி என்னைய நினைச்சியாடா, எனக்கு மூளை இருக்கு, எனக்கு யோசிக்க தெரியும், நீ ஒண்ணு எனக்கு வந்து பாடம் எடுக்க வேண்டாம், மூடிட்டு போயிட்டு வேற ஏதாவது வேலையை பாருன்ட்டான். ஆக்சுவலி ஒரு பதினாலு வயசு பையன் கூட்டத்துக்குள்ள சார், எந்த ஊர் தெரியுமா அந்த பையன்? bihar. என்ன நடந்துச்சு முழுசா பார்ப்போம். மதியம் நேயர்களுக்கு வணக்கம், இது மதியம் தர்பார், தா கூத்தடி கோபி. இப்போ இந்தியா வர்சஸ் pakistan ஆல்மோஸ்ட் ஒரு எட்ஜில் வந்து நிக்குது. வார் அனௌன்ஸ் பண்ணலையே தவிர இது ஆல்மோஸ்ட் அன்அனௌன்ஸ்டு வார் தான். ஏன்னா அங்கங்க அடிச்சுக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க, மிசைல் லான்ச்சிங் போது ட்ரோன் அட்டாக்கிங் நடக்குது. இன்னும் சொல்ல போனா நேவி எல்லாம் வந்து அவங்கவுங்க பிளேஸ்ல கரெக்டா உட்கார்ந்துருக்காங்க. ஜஸ்ட் டிக்ளேர் பண்ணிட்டா போதும், it's a war.
ஆனா வார வந்து உண்மையிலேயே இந்தியா விரும்பல, அது உண்மையும் கூட. pakistan எந்த விதமான ஒரு ரியாக்ஷனும் பண்ணாம இருந்துச்சு. அதாவது இப்போ அந்த அடிச்சாங்க இல்லையா ஒன்பது அட்டாக், ஒன்பது இடங்கள் அந்த தீவிரவாதிகள், அதுக்கு pakistan பர்சனலா எடுத்துக்காம தீவிரவாதத்தை அழிக்கிறதுக்கான ஒரு வேலையா பார்த்துருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு கம்முன்னு இருந்துச்சுன்னா உண்மையிலே இப்ப யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா சமாதானம் பேசி ஒரு உடன்படிக்கை கூட ஃப்ரெஷ்ஷா ஒண்ணு போட்டு வரலாம். ஆனா அவங்க ரொம்ப அதை பர்சனலா எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா pakistan ஆர்மி யூஎஸ்ஆல உலக தீவிரவாதி, ஐநால வந்து அறிவிச்ச உலக தீவிரவாதி அறிவிச்ச ஒரு ஆளை ராணுவ மரியாதையோடு அடக்கம் பண்ணது pakistan ஆர்மி. மேல pakistan கொடி போட்டிருக்காங்க. இதுதான் அது எல்லாத்தையும் விட கொடூரம். இத என்டையர் வேர்ல்டு பார்த்துக்கிட்டு இருக்கு. சோ pakistan ஸ்ட்ராங்கா கண்டம் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணி உட்கார்ந்து இருக்கு டெரரிசம். சோ இதுல இருந்து அவங்களுக்கும் அந்த அமைப்புகளுக்கும் இடையிலான அந்த பந்தம் எந்த அளவுக்கு காந்தமா ஒட்டி இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு. சோ அந்த வாரம் வந்து முடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, அது pakistan கையில தான் இருக்கு. ஆனா இதுக்கும் pakistan ல இருக்கிறவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது இப்ப நம்ம இருக்கோம் இல்லையா, நம்ம ஊர்லயும் எவ்வளவோ அநியாயங்கள் நடக்குது. அது ஒவ்வொரு அநியாயம் பண்றதுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு குரூப்பும் உட்கார்ந்து இருக்கு. ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் வந்து ஒரு அதாவது இது எல்லாம் இவங்க பூராமே இப்படித்தான்ப்பா அப்படின்னு ஒரு கட்டம் கட்டுறாங்கன்னு வைங்க, நமக்கு எப்படி இருக்கும்? இல்ல இவங்க அத்தனை பேர் இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு இம்சையா இருக்கு, சம்பந்தமே பட்டிருக்க மாட்டான், அவனுக்கு இதுக்கு எந்த விதமான ஒரு தொடர்பும் இருக்காது. ஆனா அவனையும் வந்து அந்த வட்டத்துக்குள்ள கொண்டாந்து உட்கார வச்சு இவனும் அப்படித்தான் அப்படின்னா அதே மாதிரிதான் இப்ப அங்கேயும் நடக்குது. இன்னும் சொல்ல போனா pakistan ல உள்ள மக்கள் அவங்க எப்படா இவங்க அடிச்சு தோட்டிட்டு நம்ம நாட்டுக்கு வேற ஒரு கவர்மெண்ட் வரும்ன்ற ரேஞ்சுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் என்னை அடிச்சு நீ என்ன பண்ண போற, ஒரு புண்ணியமும் இல்லை. இது அதை சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குற ஒரு வழியை கொண்ட அந்த அளவுக்கு pakistan கவர்மெண்ட் அவங்க சொந்த மக்களையே அந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு. உண்மையில அவங்க வாழ வழி இல்லாம தான், வேற வழி இல்லாம அந்த ஊர்ல இருக்கிறாங்க. எண்ணத்தை தலையெழுத்து. ஆனா இங்க இருக்கிற ஒரு மீடியா என்ன செய்யுதுன்னா, என்டையர் pakistan உமே, அதாவது அந்த கவர்மெண்ட் இல்லாம அந்த மிலிட்டரி இல்லாம சாதாரண மக்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த ஊர்லயும் விவசாயம் பாக்குறவருக்கு, அந்த ஊர்லயும் அரிசி அரைக்கிறவருக்கு, அந்த ஊர்லயும் மெக்கானிக் பண்றவருக்கு, எவ்வளவு ஒண்ணுமே இல்லாம ஏன் அந்த ஊர்லயும் பிச்சை எடுக்கிறவங்க இருக்கிறாங்க கையேந்தி. அவங்க அத்தனை பேரையுமே தீவிரவாதிகள் அப்படின்னு ப்ரொபகண்டா பண்றதுக்காக மீடியா ஒரு பெரிய உறுதியோட கிளம்பி இருக்கு. நார்த் சைட்ல இருக்க மீடியா முக்கியமா. அதுல ஒண்ணுதான் ஒரு வீடியோ இப்போ வெளியில வந்திருக்கு. அந்த வீடியோ என்னன்னா, இது இப்ப எடுத்தது கிடையாது, இந்த பஹல்கம் அட்டாக்கு அப்புறம் எடுத்தது கிடையாது. இது ஜனவரி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஆறாம் தேதி எடுத்த ஒரு வீடியோ. ஒரு லோக்கல் சேனல். அந்த லோக்கல் சேனல் ஒரு ஊருக்குள்ள போயிட்டு ஒரு ஒப்பீனியன் போல் மாதிரி கேட்குது. அதான் இந்தியா பெருசா pakistan பெருசா, இந்தியா வந்து உனக்கு பிடிக்குமா pakistan பிடிக்குமா, இந்தியா நல்லா இருக்கணுமா pakistan நல்லா இருக்கணுமா, இதுதான் அவங்க மொத்தத்துக்கு இந்து muslim. அதான் pakistan muslim நாடு, muslim நாடுன்றது மட்டும் இல்ல தீவிரவாத நாடு. இந்தியான்றது அமைதி நாடு. அது அமைதி நாடு மட்டும் கிடையாது, அது வந்து உலகத்துக்கே எடுத்துக்காட்டா இருக்கிற ஒரு நாடு. இங்க வந்து அந்த மாதிரில எந்த விதமான அசம்பாவிதமும் இந்தியாவில் நடக்கிறது இல்லை. இதுதான் அவங்களோட ப்ரொபகண்டா. முக்கியமா ஐயா மோடியோட ஆட்சியில ஒரு சின்ன எறும்பு செத்து போயிட்டா கூட அதுக்கு இந்தியாவே துக்க நாள் அனுசரிக்கும் அனுசரிக்கும். அந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அந்த அந்த கூட்டத்துல ஒரு பையன், ஒரு பதினாலு வயசு பையன், பேரு mohammad kaif. அவன் பேரு mohammad kaif. அவங்கிட்ட மைக்கை கொண்டு போய் நீட்டுறாங்க. ரிப்போர்ட்டரோட கெட்ட நேரம் கேட்டு, இந்த என்னப்பா உனக்கு இந்தியா என்னப்பா, இந்தியா ஜிந்தாபாத், அதாவது இந்தியா வாழணும் நல்லா இருக்கணும். அப்ப pakistan அவன் எதிர்பார்த்த பதிலு pakistan வந்து ஒழியணும், அப்படி ஒரு நாடே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அவன் வாயிலிருந்து வரணும். ஏன்னா பதினாலு வயசு பையன். ஆனா அவன் என்ன தெரியுமா சொன்னா, pakistan ஜிந்தாபாத், pakistan உம் நல்லா இருக்கணும். நல்லா கேட்டாங்க, அவன் தீவிரவாதம் நல்லா இருக்கணும், தீவிரவாதி நல்லா இருக்கணும் கிடையாது, pakistan நல்லா இருக்கணும். ரிப்போர்ட்டுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா எப்படி பேசிக்கிட்டு இருக்க, அது pakistan எப்படா நல்லா இருக்க முடியும்? அதுக்கு அவன் கேட்கிறான், இந்தியா மட்டும் எப்படி நல்லா இருக்க முடியும்? இந்தியா நல்லா இருக்கணும், pakistan உம் நல்லா இருக்கணும், இது ரெண்டும் நல்லா இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனைன்றாவ. அது எப்படி நீ pakistan ஜிந்தாபாத்னு சொல்லலாம், pakistan உக்கு நீ சப்போர்ட் பண்றியா? அவன் அழகா சொல்றான், pakistan உக்கு நான் சப்போர்ட் தான் பண்றேன், இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு நான் சப்போர்ட் பண்றேனோ pakistan உக்கு, pakistan அங்க உள்ள சாதாரண மக்கள், ஏன் அங்க ஏன் ஒவ்வொருத்தையும் வாழ்றதும் ஒவ்வொருத்தையும் சாவுறதும் அவன் அவன் விருப்பம்டா. அவன் சொல்றான் அவங்களோட ரைட்ஸ். நீ ஓ இடத்துல சந்தோஷமா இரு, அவன் அவன் இடத்துல சந்தோஷமா இருக்கட்டும், ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ இருந்து செத்து போயிருக்க. அதை விட்டுட்டு ஒரு கண்ட்ரியை காலி பண்ண போறேன், ஒரு கண்ட்ரியை அழிக்க போறேன், ஒரு நாட்டை நாசம் பண்ண போறேன், இப்படிலாம் பேசிட்டு இருக்க. அதெல்லாம் பண்றதுக்கு நீ முதல்ல யாருன்றா. அவன் கேட்கிற கேள்வி அவனுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே பொருந்தும். அவன் அழகா கேட்கிறான், அவன் அவன் வாழ்க்கையை அவன் அவன் வாழ்ந்துன்னு செத்து போங்கடா, ஏன்டா தேவையில்லாம அடுத்தவனை சாவடிக்கிறதுக்காக நீங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க? அந்த கேள்வியை தான் அந்த ஒரு பதினாலு வயசு பையன் முன்னாடி வைக்கிறான். இத்தனைக்கு அந்த பையன் bihar ல இருந்து வந்திருக்கான்.
அந்த ரிப்போர்ட்டால அவனை சமாளிக்க முடியல. நீ பாகிஸ்தான்காரன், நீ வெறுப்ப பரப்புற, பதிலுக்கு அவன் போட்டானே ஒரு போர்டு, நீ மீடியால என்னத்தை நொட்டுற, அவன் கேட்கிற, நீ மீடியாத்துல என்னடா கிழிக்கிற, இதைத்தான் நான் எடுத்து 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 வெறிய ஊட்டி வெறுப்ப பரப்பிட்டு இருக்கிய. என்னைக்காச்சும் ஒரு நல்ல காரியங்கள் நீங்க ஏதாவது பண்ணிருக்கீங்களாடா? எப்ப பாரு இந்து முஸ்லீம் பிரச்சனை, இந்து இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, இதையே தானே சொல்லி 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 எல்லாரையும் தனித்தனியா பிரிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி கொடுத்து பேச முடியாம கூட ஆக்கி வச்சிருக்கீங்க. எவ்வளோ ஒருத்தன் பண்ணதுக்கு எல்லாரையும் ஏன் எல்லாருமே ஏன்டா பழிய போறிய? இதைத்தான் அந்த பையன் கேட்டிருக்கான். அவன் கேட்டதுல என்ன தப்பு? அந்த கூட்டத்துல அவ்வளவு ஆரவாரம் வேற. இதுல அல்டிமேட் என்னன்னா, இப்படி எல்லாம் பேசி முடிச்சோன்னு இந்த சங்கியெல்லாம் ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து நிப்பாங்கல்ல, உன் பேர் என்ன, எந்த ஊரு, என்ன சாதி, என்ன மதம் வருவாங்கல்ல, அதே பாயிண்ட்டுக்கு அந்த ரிப்போர்ட்டர் வந்து நின்றுருக்கான். அவங்க அவங்க ஆனா அந்த பையன் முகத்துல சார் கொஞ்சம் கூட கூச்சல். ஆக்சுவலி என்ன அப்படின்னா, என்னடா இவங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்களே, அப்ப நம்மளால இந்த நாட்டுல நிம்மதியா வாழ முடியாதா? ஏ நான் இங்க அந்த அந்த இனத்தை சேர்ந்தவங்க யாரும் நல்லவங்க இருக்க கூடாதா? ஒரு சில பேர் கெட்டவங்கன்றதுனால அத்தனை பேருமே அதே மாதிரி கொண்டு போய், இப்ப ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பேச்சுக்கு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்திரா காந்தியை சுட்டு கொன்னது யாரு? மகாத்மா காந்தியை சுட்டு கொன்னது யாரு? யாரு? இவங்க யாரும் வெளிநாட்டவங்க இல்ல, அத்தனை பேரும் உள்ளுக்குள்ள இருந்தவங்க தான், அத்தனை பேரும் தேசப்பற்று உள்ளவங்க தான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க ஒரு சில பேர் எடுத்த முடிவால ஒட்டுமொத்த இனத்தையும் இப்படித்தான் அப்படி கட்டம் கட்டி அடையாளம் பண்ணிட முடியுமா? முடியுமா முடியாதா? அதை மட்டும் சொல்லுங்க. பண்ணலாம்னா அதை சரி செய்வோம், கரெக்ட். அதுக்கப்புறம் இதே ஆங்கிள்லயே போனீங்களே, அப்படி பார்த்தோம் வைங்களே, எவனுமே வீட்டுல இருக்க முடியாது. அத்தனை பேரும் ஜெயிலுக்குள்ள இருக்கணும், இல்ல வேற நாட்டுக்கு அகதியா ஓடி போயிடணும். இந்தியாவில வாழ்றது தகுதியா இருக்க முடியாது. எல்லாத்துலயும் இந்த மாதிரி ஆட்கள் இருக்கத்தான் சார் செய்யறாங்க. அவன் கேட்டா அந்த இடத்துல வந்து கேட்டா உன் பேர் என்ன? கைஃப், ஃபுல் நேம் புரியுதா இல்லையா? கைஃப் அப்படின்னா mohammad kaif. ஆனா அதை சொல்றப்ப அந்த பையன் முகத்துல கொஞ்சம் கூட பயம் கிடையாது சார். அது இல்லாம வேற ஏதாச்சும் ஒரு விபரீதம் ஆயிடுமோ, ஏன்னா ஒரு முஸ்லீம் பையன் இவ்வளவு தெளிவா பேசுற பையன் கண்டிப்பா யோசிப்பான். முஸ்லீம் பையன் bihar ல வேற இருக்கிறான், அவன் இந்தியாவுக்கு எதிராக பேசுறான் அப்படின்ற ஒரு பொருளைய கிளப்பி விட்டாங்கன்னு வைங்க. அவன் எந்த நாட்டுக்கு எதிராக பேசுறான், எல்லா நாடும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான். அப்பேற்பட்ட பையன் தான் அவன் கைஃப் அப்படின்றான். அதுக்கப்புறம் அவனால முடியல, அந்த ரிப்போர்ட்டால அதுக்கு மேல உள்ள அவன் பெனட்ரேட்டா பண்ண முடியல அவனால. அவன்கிட்ட வேற எதுவுமே இல்லை. அவன்கிட்ட இருந்தது பூரா india pakistan இந்து muslim தீவிரவாதி, அவ்வளவுதான். வேற எதுவுமே அவன்கிட்ட பாயிண்டே கிடையாது.
கடைசியா என்ன சொல்றான், டே போறதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன், இவ்வளவு தூரம் பேசுறீங்க, இதெல்லாம் உனக்கு சொன்னது யாரு? அவன் வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும்னு நினைச்சிருப்பான். எங்க அப்பா சொல்லியிருக்காரு, எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, இல்ல என் மதகுரு இந்த மாதிரிலாம் என்னை பேச சொல்லியிருக்காரு, ஸ்கூல்ல சொல்லு. அவன் ஒரே வார்த்தையா போட்டான், ஏன் எனக்கு மூளை இல்லையா, நான் யோசிக்க மாட்டேனா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியும்? உனக்கும் மூளை இருந்தா நீனும் யோசி வருவன். அவனை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த ரிப்போர்ட்டர் எவ்வளவு அவமானப்பட்டாலும் கொஞ்சம் கூட சலிக்காம மறுபடியும் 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 அவன் வாயிலிருந்து pakistan ஒரு கெட்ட நாடு, pakistan ல இருக்கிறவன் பூராவுமே தீவிரவாதிகள் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை அவன் வாயிலிருந்து வரணும் அப்படின்றதுக்காக எவ்வளவோ போறான்னா. ஆனா அவனை பிரிச்சு மேய்ஞ்சு அமுச்சு விட்டானுங்களே, இதுக்கு மேல அந்த பையன் இருக்கிற பக்கமே வர மாட்டான். இப்போ அந்த பையனோட வீடியோ ஏன் இவ்வளவு வைரல் ஆகுதுன்னா, அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி India versus Pakistan war almost almost பக்கத்துல, ரொம்ப பக்கத்துல வந்து நிக்குது. இப்போ நினைச்சா அடிச்சுக்கலாம், இல்லைன்னா போய்க்கலாம். ஆனா இந்தியா இன்டர்நேஷனல் பூரா அவங்க வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, மொத்த நாடுகள்கிட்ட கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னு pakistan இங்கேயுமே தலைவர்களும் கூட பாகிஸ்தானிய மக்கள் மேல நாங்க அட்டாக் பண்ணலை, pakistan என்ன அடி கொடுக்குதோ அதைத்தான் நாங்க திருப்பி கொடுக்குறோம். pahalgam attack தான் இப்ப அந்த ஒன்பது இடத்துல அட்டாக் நடந்தது. அடுத்த நாள் நைட்டே ட்ரோன் மூலியமா அடிக்கிறாங்க, யாரு அந்த இது பாட லான்ச் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. பதிலுக்கு நாங்க அடிக்கிறோம், அவ்வளவுதான். அது எப்படி பிரிசைஸ் மிசைல் அட்டாக் குறி, அதாவது இந்த இடம் தான் இலக்கு அப்படின்னு சொல்லி இதை உலக நாடுகள்ட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டு உலக நாடுகளும் கன்வின்ஸ் ஆயிடுச்சு. இப்ப ஒட்டுமொத்த உலக நாடும் pakistan கவர்மெண்ட் மேலேயே ஆர்மி மேலேயே அந்த pakistan வளர்த்து விட்டு பத்திய தீவிரவாதம் அது மேலையும் தான் காண்டா இருக்கே தவிர அங்க உள்ள மக்கள் மேல கிடையாது. அதை இங்க இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. ஆனா இங்க இருக்கிறவங்க நம்மள பல பேர் அந்த மனநிலைமையில இருந்தாலும் அப்படி எவனும் இருக்க கூடாது, அதை மாத்தணும். நம்ம ஊர் பக்கம் அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. சவுத்துல வந்தா அப்படி ஒரு கேள்வி கேட்டாலே முதல்ல அவனை அடிச்சு ஓட விட்டுருவாங்க. உண்மை ஏன் நீ வேற, இனி இங்க இருக்காத ஓடிடுவாங்க. ஆனா அந்த ஊர்ல அது bihar ல இருந்து ஒரு பையன், பதினாலு வயசு பையன் இப்படி பேசுறானா அவனுக்கு உண்டான எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்கு சார். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அந்த எண்ணம் வளர விடாம முளையிலே கிள்ளி எறிஞ்சிடுறாங்க. இல்ல இல்ல தப்பு, நம்ம அப்படிலாம் அவங்க மேல வந்து இது பண்ணிடக்கூடாது, அவங்க செய்யறாங்க. ஆனா அவங்களுக்கு உள்ளது மேல இருக்கிறவங்களுக்கு கொஞ்ச நாளும் இந்த பொறுப்புல இருக்கிறாங்க இல்ல, அதான் இந்த மாதிரி சமூக பொறுப்புகள் இருக்கிறாங்க இல்ல, இவங்களுக்கு கொஞ்ச நாள் இருந்துச்சு அப்படின்னா நாடு நல்லா இருக்கு. ஆனா நாடு நல்லா இருந்தா இவங்க நல்லா இருக்க முடியாதுல்ல, அதனால தான். பட் ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப தெளிவாயிட்டு வர்றாங்க அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம். பதிலுக்கு எதுவும் முதல்ல பயப்படாம இப்படி ஒரு கருத்தை வெளில சொல்றதே பெரிய விஷயம் சார். சொல்லிவிட்டு அந்த பையன் இருந்துட முடியுமா என்ன?
இப்ப இருக்கிறான். இனிமேல் தான் இப்பதான் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் அந்த பையனை பத்தின செய்திகள் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். ஆனா இங்கிட்ட அங்கிட்டு மாறி ஏதாவது வந்துச்சு மொத்தமா அதுக்கப்புறம் நீங்க pakistan ஐ ஜெயிச்சாலும் இந்தியாவுல தோத்து போயிருவீங்க. பாத்துங்க, அந்த பையனை பத்திரமா பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. பின்னாடி அந்த பையனை மாதிரி நிறைய பேர் அவனை பார்த்து இந்த சைட்லயே வருவாங்க, அந்த சைட்லயே வருவாங்க. நல்லது எவன் சொன்னாலும் கேட்டுங்க சார். அது சின்ன பையனா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், எந்த நாடா இருக்கட்டும், நல்லது எவன் சொன்னாலும் ஏத்துக்கிறதுக்கு ஒரு மனப்பக்குவத்துக்கு வாங்க. நீங்க நினைக்கிறது மட்டும்தான் எல்லா இடத்துலயும் நடக்கணும், நீங்க நினைக்கிறது மட்டும்தான் எல்லா இடத்துலயும் பேசணும், நம்ம பரப்புறது மட்டும்தான் எல்லா இடத்துலயும் பரவி கிடக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி இதுக்குன்னே தனியா ட்ரைனிங் பண்ணி தான் அவங்க எல்லாம் உள்ள விட்டுருப்பாங்க. அதையெல்லாம் மீறி வெளியில வருது. சில நேரங்கள்ல சில விஷயங்கள் இதெல்லாம் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் நடக்கும். ஆனா இதை யாரும் பெருசா பேச மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த பதினாலு வயசு பையனை pakistan உளவாளின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க சில பேர். வைத்தறிச்சல்ல என்ன பண்றது, இப்படிலாம் பேசுறாங்களே, திரும்ப பேச முடியாம இருக்குது, அவன் பத்தாவதுக்கு மூளை இல்லாதவனு வேற சொல்லிட்டு போயிட்டான். அந்த ரிப்போர்ட்டர் சொன்னது ஒண்ணுதான், ஒட்டு மொத்தமா என்டையரா அவங்க எல்லாரையும் சொல்றது ஒண்ணுதான். அதுல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாம். அவன் சொன்னது சரியா தப்பா அப்படின்றத நீங்க தான் சொல்லணும். சொல்லு. நன்றி.